இன்றைக்கு இதுல பார
பெண்கள் முக்கியமா இந்த கூட்டத்துல வந்து நாங்க பெண்கள் தான் இதுல கலந்து கொள்றோம். ஏனென்றா நாங்க வந்து இந்த மதுபான சாலையை நாங்க இந்த இடத்துல செய்ய வேணாம்னு சொல்லித்தான் நாம கோரிக்கை விட்டுருக்கிறோமே தவிர நீங்க எங்க வேணாலும் கொண்டு போய் செய்யுங்க. இது வந்து மதங்கள், மதங்களும் ஒன்று கூடி செய்யற ஒரு ஒன்றாக இருக்கிற ஒரு வாழ்ற ஒரு பிரதேசம். இங்க நிறைய கார்மெண்ட்ஸ்கள், நிறைய பெண்கள், யுவதிகள், இளைஞர் யுவதிகள் தினமும் பயணிக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு இடம். அதைத்தான் நாங்க வலியுறுத்துறோமே தவிர அதுக்காகத்தான் இத்தனை பெண்கள் நாங்க கூடியிருக்கிறோம். நாங்க ஏற்கனவே கச்சேரிக்கு முன்னுக்கு இதை செய்யும் போது சொன்னோம், நீங்க இதை தேர்தல் காலங்களாக இருக்கிறதால தான் நாங்க இப்படி ஒரு சின்ன ஒரு கூட்டம் செய்யறோம். நீங்க இதை நிப்பாட்டாட்டி நாங்க பாதி அளவிலா இதை செய்வோம்னு சொல்லி நாங்க சொல்லியிருந்தோம். நீங்க இதுக்கு அனுமதி கொடுத்து இதை திறந்திருக்கிறீங்க. ஆகவே இந்த கூட்டத்தை பாருங்க. இது பெண்கள், முக்கியமா பெண்கள் தான் எல்லா சமயங்களும் இதுக்கு நீங்க முற்றுமுழுதாக இதை நிப்பாட்டி உரிய நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.
என் பேர் சுஜிதா. நான் தாராபுரத்துல வசிக்கிறேன். இதுல நாங்க நிரந்தரமா நடந்து போய் இந்த வாகனத்துல போறோம் வரோம். இந்த இடத்துல வந்து பார் சரி வராது. பார் வந்து படிக்கிற பிள்ளைகள் இருக்குது. இந்த பாருக்கு பின்னால நிறைய குடிமக்கள் இருக்கிறாங்க. இப்ப அவங்களும் இதால பாதிக்கப்படுறாங்க. எங்களுக்கு இந்த பார் தேவையே இல்லை. இந்த பாரை வந்து வேற எங்கேயும் கொண்டு வைங்க. உங்களோட சுயலாபத்துக்காக எங்களோட வந்து வாழ்வாதாரத்தை, எங்களோட வாழ்க்கை மக்கள் இதுல கூடுதலா பயணிக்கிறாங்க. பெண்கள் பைக்ல போறாங்க வராங்க, அவங்களுக்கு டிஸ்டர்ப். நானும் எந்த நேரமும் இதால போறது வாரது, இதால எங்களுக்கு டிஸ்டர்பா இருக்குது. இந்த பார் எங்களுக்கு தேவையில்லை. பாரை எப்படியாவது அமுல் பண்ண அங்கே சாரி, எங்களுக்கு இந்த பார் தேவையே இல்லை. பக்கத்துல இதுல வந்து நிறைய குடியாட்டங்கள் இருக்கிறாங்க. பக்கத்துல வந்து இளைஞர் படையணி இருக்குது, அதுலயும் மாணவர்கள் படிக்கிறாங்க. இதுல பள்ளி இருக்குது, காமண்ட் இருக்குது.
என் பேர் ராசினி, நான் ஜீவபுரத்துக்குள்ள இருக்கிறேன். நாங்க டக்குன்னு போய் ஒரு கடை திறக்க வாழ்வாதாரத்துக்கு எதுக்கும் ஒரு கஷ்டத்துல போய் கடை திறக்கணும்டா அதுக்கு லைசன்ஸ் தர்றதுக்கு 7 இடம் போய் திரிஞ்சு அங்க போங்கம்மா இங்க போங்கம்மா அதை கொண்டு வாங்கடா. இப்ப கண்டபடி டக்குன்னு ஊருக்குள்ள வார்த்தை இருக்கிறோம்டா உடனே அவரு கதையும் இல்லை கேள்வியும் இல்லை, உடனே வார்த்தை திறந்து வச்சிருக்காங்க. இப்ப இதால எங்கட பொருளாதாரம் பாதிக்கப்படுது. மக்கள் எவ்வளவு பேர் கஷ்டப்படுறாங்க. இதால போய் வேற இயலாம கிடக்கு. சின்ன பிள்ளைகள் பள்ளிக்கூடத்தால வந்தாண்டா நம்ம பாருக்கு முன்னால விடையலுமா? குமார் பிள்ளைகள் இதால நடந்து வருவாங்களா? வரையலாது. குடிச்சு போட்டு தப்பி தர கையை பிடிச்சா என்ன செய்யறது? இது என்ன பிரச்சனை நடக்கும்னு நம்ம சொல்ல இயலாது. இந்த பார் இதுல தேவையில்லை.
இன்றைய தினம் இந்த மதுபான சாலை உண்மையிலே நாங்கள் மது பிரியர்களுக்கும் மதுபான சாலைகளுக்கும் எதிரான போராட்டமாக இதை பார்க்க வேண்டாம். அரசியல் ரீதியாக இந்த பார் வந்து கொடுக்கப்பட்டது என்பது எல்லோரும் அறிந்த உண்மை. மன்னார் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மன்னார் மக்களுடைய வாக்குகளால் வந்த எம்பி ஒருவருக்கும் இந்த பாருக்கும் சம்பந்தம் இருக்கிறது என்பது எல்லாருக்குமே தெரியும். எப்படி அவர் பெற்றார் என்பதும் எல்லாருக்குமே தெரியும். அது பிரச்சனை இல்லை. நீங்க எலெக்ஷன் கேளுங்க, உழையுங்க, பாரை போடுங்க. ஆனால் இந்த பார் வந்து இருக்கிற அமைவிடம் தான் இங்கே பிரச்சனையாக இருக்கிறது. காரணம், இங்கால பாத்தீங்கன்னு சொன்னா ரோட்டுக்கு அங்கால தமிழ் குடியிருப்பு, இங்கால ரோட்டுக்கு இங்கால முஸ்லீம் குடி, எங்கட சகோதர முஸ்லீம் குடியிருப்பு. அதே போல இதுக்கு பக்கத்துல பார்த்தா இளைஞர் படை, இளைஞர்களுக்கான பயிற்சிகளை வழங்கக்கூடிய இளைஞர் பயிற்சி முகாம் இருக்கிறது. அதுக்கு அங்கால பாத்தீங்கன்னா சென்ட் சேவியர்ஸ் காலேஜ் இருக்கிறது. இதுல வந்து ஒரு மொஸ்குக்கான பள்ளிக்கான அடிக்கல் நாட்டுவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு பிரைமரி ஸ்கூல் வருகிறது. இப்படி இந்த அமைவிடம் என்பது இந்த பார் அமைய பெற்றிருக்கக்கூடிய அமைவிடம் பிள்ளையான அமைவிடம். இதைத்தான் நாங்கள் மீண்டும் சொல்கிறோம். இந்த வேளையில வந்து நாங்க போன முறை கச்சேரிக்கு முன்னால ஆர்ப்பாட்டம் செய்த நாங்க அந்த ஆர்ப்பாட்டத்துல ஜிஏ ஒரு கடிதத்துல, அந்த கடிதம் என்னட்ட இருக்குது, ஜிஏ அனுப்பின கடிதம் இருக்குது போன்ல, ஒரு காட்சிப்படுத்தலாம், அதை கொப்பியும் தரலாம். ஜிஏ சொல்லியிருந்தார், வெறும் 20 பேரோடு நடத்தப்பட்ட ஆர்ப்பாட்டம் தொடர்பில் கவனம் செலுத்துகிறேன் என்று சொல்லி ஜிஏ குறிப்பிட்டிருந்தார். அப்படி என்று சொன்னால் நீங்களும் இதற்கு உடந்தையா இருக்கிறீங்களா என்ற ஒரு கேள்வி வலுக்கிறது. ஆகவே இப்ப நாங்க இது 20 பேர் இல்ல, இப்ப இருக்கிறார்கள். நீங்க அன்றைக்கு 20 பேர்னு சொன்னீங்க தானே, இது 20 பேர் அல்ல. இங்க முடிவு வராத விடத்து இந்த எண்ணிக்கை இன்னும் அதிகரிக்கும் என்பதை மாவட்ட செயலாளருக்கு இந்த இடத்திலே நாங்கள் மரியாதையோடு சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். ஜிஏ வர வேண்டும், அதே போல மதுவரி திணைக்கள அதிகாரிகள் வர வேண்டும், அதே போல டிஎஸ் வர வேண்டும். வரவிட்டித்தான் நாங்கள் இங்கிருந்து கலைந்து செல்வோம்.
அதிபர் தற்சமயம் ஒரு முக்கியமான கலந்துரையாடல்கள் இருக்கிறதால என்ன பிரதி செயலாளரை இது தொடர்பில் போய் கலந்துரையாட சொல்லி மக்களோட அனுப்பியிருக்கிறார். இந்த விடயம் தொடர் முதல்ல அந்த கடிதம் வந்தது. மீளவும் திருப்ப இன்னொரு கடிதமும் எனக்கு அந்த உரிமையாளர்களாக மதுவரி திணைக்களத்திலிருந்து எடுத்துக்கொண்டு வரப்பட்டு இருந்தது. ஆக இவ்வாறான சூழ்நிலையில தான் இந்த பார் அமைஞ்சிருக்கு. நீங்கள் இன்றைய தினம் இதில் சொல்லப்பட்ட விடயங்கள், இவ்வளவு பொதுமக்கள் இதில் ஆர்ப்பாட்டம் செய்திருக்கின்றீர்கள், உங்களுடைய விடயங்களை நாங்கள் கருத்தில் எடுக்கின்றோம். இது தொடர்பில் நான் அரசாங்க அதிகாரிக்கு ஊடாக உரிய தரப்பினர்களுக்கு உங்களுடைய விடயத்தை கொண்டு சென்று உரிய நடவடிக்கைகள் எடுக்கின்றோம்.
பணிவாக உங்களுக்கு சொல்லிக்கொள்கிறோம். அடுத்து என்னென்னா சார், இந்த பாரை வந்து நீங்கள் வேறு எங்கேயாவது கொண்டே போடுங்க, அதில் பிரச்சனை இல்லை. இந்த அமைவிடம் தெரியும் தானே சார், அங்கால வந்து யூத் சென்டர் இருக்குது, இளைமனையோட ஒட்டி அப்படியே கட்டி வச்சிருக்காங்க. இது சகோதர எங்கட முஸ்லீம் குடிமனை. அங்கால இங்கால தமிழ் ஓ அங்கால 800 மீட்டர்ல வந்து சென்ட் சேவியர்ஸ் காலேஜ் இருக்குது. இங்கேயும் எல்லாம் தமிழ் முஸ்லீம் கலந்த உறவுகளா இருக்கிறோம். இப்ப நாங்க வந்து இந்த பாரை கொண்டே நீங்க எங்கேயாவது போடுங்க, இந்த இடத்துல நீங்க அந்த அமைவிடம் தவறானது. அது எந்த அடிப்படையில எந்த அரசியல்வாதியில பின்புலத்துல இது கிடைச்சுன்னு சொல்லி மன்னாராக்கள் எல்லாருக்குமே தெரியும். எந்த அரசியல்வாதி இந்த பாரை இங்க கொண்டு வந்தார்னு தெரியும். நாங்க அரசு அதிகாரிகளை மதிக்கிறோம். ஏனென்றா அரசியல்வாதிக்கு கட்டுப்பட்டது தான் அரசு அதிகாரிகள் செயற்படுறாங்கன்றது எல்லாருக்குமே தெரியும். இங்க இருக்கக்கூடிய மன்னார் எம்பி தந்த பலத்தை பாவிச்சு இந்த பாரை இங்க கொண்டு வந்திருக்கிறார். அவருக்கு தேர்தலில் மக்கள் நல்ல ஒரு அடி கொண்டு கொடுப்பாங்க, அதுல மாற்றம் இல்லை. இந்த அமைவிடத்தை மாற்றுங்க, மக்களோட நலன் கருதி நீங்க இப்ப கவர்னருக்கு கதைச்சோ அல்லது உங்களுக்கு சாரி சார் சொல்றேன் மன்னிச்சு கொள்ளுங்க, உங்களோட வினயமா கேட்கிறோம். உங்களுக்கு மேல் மட்டத்துல இந்த தகவலை தெரிவிங்க. இந்த மக்கள் இங்கிருந்து கலைஞ்சு போக மாட்டாங்க. ஒரு சரியான இப்ப தற்காலிகமா சரி, இப்ப இதை நிப்பாட்டி போட்டு மிச்ச அலுவலை நீங்க இப்படியான எதிர்ப்பு இருக்குன்னு சொல்லி மீள் பரிசீலனை செய்து இந்த இதுல இருந்து இதை நீங்க மாற்றி தரணும்ன்றதான் இந்த மன்னார் மக்கள்ற பணிவான கோரிக்கை.
மதுபான சாலைக்குரிய அந்த அனுமதிகள் வந்து மதுவரி ஆணையாளர் நாயத்தாலால் வழங்கப்பட்டு வருவது வழக்கம். நீங்கள் அது இது சம்பந்தமாக நீங்கள் கடந்த முறையும் ஒரு கால் எங்களுக்கு அது சம்பந்தமாக கச்சேரிக்கு முன்னால் ஒரு அமைதியாக ஒரு ஏற்பாடு செஞ்சதை தந்தீங்கள். ஆனால் அதில் ஒரு குறிப்பிட்ட அந்த அதில் அந்த கடிதம் எழுதப்படுறதில் ஒரு சின்ன தவறு ஒன்று இருந்தது. அது மேலே வந்து ஒரு 10 குறிப்பிட்ட அந்த 20 பேருண்டாவது அதை 20 மினிட் பண்ணிக்க அந்த தவறுதலாக கடிதத்தினே அந்த தவறுதலாக எழுதப்பட்டுள்ளது. அதில் என்னுடைய வருத்தத்தை தெரிவிக்கிறேன். உண்மையில இந்த மது வரி திணைக்களம் இங்கே உள்ள மதுபான சாலை அமைக்கிறது தொடர்பாக உண்மையில அது பொதுமக்கள் கூடுதலாக எதிர்ப்பு தெரிவித்த வழியால் நாங்களும் அது சம்பந்தமாக உரிய திணைக்களங்களுக்கு அது சம்பந்தமாக மதுவரி ஆணையாளர் நாயகத்தோடு இப்படி எல்லா மட்டங்கள்லையும் பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறதால அதில் வழங்க வேண்டாம்ன்ற ஒரு நிலைப்பாட்டாக நாங்களும் இருந்து நாங்கள் தொடர்ச்சியாக மதவெறி திணைக்களத்தில் இருந்து எங்களுக்கு ஏன்னா மதவெறி திணைக்களம் ஒரு லைசன்ஸை கொடுத்தால் பிரதேச செயலாளர் அது கட்டாயம் அந்த அதுக்குரிய டேக்ஸை வந்து கட்டாயம் கொடுக்க வேணும். அது கொடுக்காவிட்டால் அது சட்டத்தை அந்த மதவெறி திணைக்களத்தின் அந்த இதை நாங்கள் மீறுற அடிப்படையில் ஒரு அந்த ஒரு பிணை இல்லாத ஒரு அது சம்பந்தமாக உண்மையிலே பொதுவாக ஒரு பிரதேச செயலாளருக்கு சார்பாக ஒரு அரசு சட்டத்தரணி ஸ்டேட் கவுன்சிலாக இதில் அட்டர்னி ஜெனரல் டிபார்ட்மெண்ட்டால் வருவினம். அண்டு சுப்ரீம் கோர்ட்டில் போடப்படும் இடத்து பிரதேச செயலாளருக்கு அது சம்பந்தமாக முன்னிலையாக சட்டத்தரணிகள் கூட வரமாட்டார்கள். அப்போ அப்படி ஒரு இதான நாங்கள் மதவெறி திணைக்களத்துக்கு பல முறை சொன்னாங்க, இப்படி பொதுமக்கள் எதிர்ப்பு இருக்குது, இதை நிப்பாட்டுங்கோ நிப்பாட்டுங்கோண்டு நானும் நேரடியாக பல தடவை தொலைபேசியில் கதைச்சான். அவர்கள் ஒரு ஒரு காரணத்தை சொல்லி சொல்லி அதை தொடர்ச்சியாக வழங்குகின்ற ஒரு நிலையில்தான் இருந்தவை. அப்போ அந்த இதை இருக்கிறோம். ஆனால் புது அரசாங்கம் அதுக்குரிய நடவடிக்கை இப்போ அண்மையில் இந்த தேர்தல் அறிவிக்கப்பட்டது பின்பு அமைக்கப்பட்ட அந்த மதுபான சாலைகள் சம்பந்தமாக உரிய இந்த தீர்மானங்களை அதுக்குரிய அனுமதியை ரத்து செய்வதென்ற நிலைப்பாட்டை இருக்கணும். அது சம்பந்த நடவடிக்கை இப்போ தற்போது எடுத்துக்கொண்டிருக்கிறோம். அது உடனடியாக ஒரு ஜனாதிபதி அறிவித்தாலும் அது சரியான முறையில் ஆய்வு செய்து தான் அதை நிப்பாட்டக்கூடிய நடவடிக்கை எடுபடும். அப்போ அது ஒரு சிறு தாமதங்கள் ஏற்படும். அதாவது அந்த உண்மையான திட்டத்தை மதுபான சாலை மூடுறதுக்கு திட்டம் நடைபெற்று அந்த ஆய்வு செய்து அது அந்த அது சம்பந்தமான அறிக்கை சமர்ப்பிச்சு செய்ய ஒரு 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 மாதம் என்ற வகையிலும் ஒரு தாமதங்கள் ஏற்படும் சந்தர்ப்பத்தில் இது எப்படியும் அந்த இப்போ புதுசாக ஜனாதிபதி காலத்தில் அந்த ஜனாதிபதி அறிவிக்கப்பட்டது இன்னும் வழங்கப்பட்ட அந்த அடிப்படையில் இந்த இதுக்குரிய அனுமதி நிச்சயமாக ரத்து செய்யணும். நாங்கள் இந்த இன்றைக்கு பொதுமக்கள் எதிர்ப்பு சம்பந்தமாக நாங்கள் ஏற்கனவே நான் கௌரவ ஆளுநருக்கும் இதை இப்போ ஏற்கனவே தெரியப்படுத்தினது. இந்த இது சம்பந்தமாக நாங்கள் இன்றைக்கே ஜனாதிபதி இந்த கவனத்துக்கு உடனடியாக இந்த விடயத்தை கொண்டு வந்து இந்த இந்த இது அதே போல் மதுவாதிரிக்கு ஆணையாளர் நாயகத்துக்கும் இதை தெரியப்படுத்தி இந்த ஜனாதிபதியின் அந்த இது வேறு மட்டும் அவைய இதை இயங்க கூட்டாதக்குரிய ஒரு அறிவுறுத்தலை அவைக்கு வழங்க சொல்லி நாங்கள் மதுவரி திணைக்களம் ஊடாக தான் சொல்லுவோம். வேண்டாம், நாங்கள் இவங்களுக்கு நேரடியாக இப்போ சொல்லுவோம், எங்களுக்கு சில விட கேட்க போகிறதும் இல்லை. எனவே நாங்கள் அந்த ஆனால் நாங்கள் அவைக்கு நேரடியாக அந்த மதுவரி உரிமையாளரும் முறை கூப்பிட்டு இப்படி எதிர்ப்பு இருக்கிறதால ஒரு தீர்வு வேறு மட்டும் நிப்பாட்ட சொல்லி திறக்க வேண்டாம் செய்தியை நாங்கள் அவருக்கு கூப்பிட்டு இன்றைக்கு தெரியப்படுத்துகிறோம். பொதுமக்கள் எதிர்ப்பு இருக்கிறபடியால் இன்னும் பிரச்சனையாக இருக்கிற இது ஒரு தீர்வு வேறு மட்டும் அதை நிப்பாட்ட சொல்லி ஒரு தகவலை நாங்கள் அவரை சொல்லி அதை மூடக்கூடிய நடவடிக்கையை நாங்கள் செய்கிறோம். அந்த திறக்காமல் ஏற்பாட்டை அவருக்கு செய்கிறோம். ஆனால் நீங்கள் இப்போ அந்த எப்படியும் சட்ட ரீதியாக அந்த இதற்குரிய தீர்மானம் பெற வேணும். அந்த உங்களுக்கு அரசாங்க அதிபருக்கோ இல்லை பிரதேச செயலாளருக்கோ
கொஞ்சம் நேரம், கொஞ்சம் நேரம் காய்ச்சி முடியும்.
மதுபான சாலையை பூட்டுறக்கூடிய அதிகாரம் எங்களுக்கு இல்லை. ஆனால் உங்கள் எதிர்ப்புகளை மதவெறி திணைக்களத்துக்கும் மற்ற இப்போ மேன்தாங்கி ஜனாதிபதி அவர்களும் இதில் தீர்மானம் ஒன்று எடுத்தபடியாக நாங்கள் அவருடைய அந்த கவனத்துக்கும் கொண்டு சென்று உங்கள்கிட்ட அந்த இதை எதிர்ப்பை நிச்சயமாக நாங்கள் எடுத்து செல்வோம். அதனூடாக நாங்கள் உங்களுக்கு ஒரு நிச்சயமான ஒரு தீர்மானம் ஒன்றை நாங்கள் பெற்றுத்தரக்கூடிய மாதிரி இருக்கும்.